ஹாய் காய்ஸ், அதுக்கப்புறம் நம்ம யாருன்னா, சரி இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, பிக் பாஸை ஏன் நீங்கள் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, யார் Dude அப்படின்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இதுதான் பிரச்சனைன்னு பார்த்தா பேசுகிற பிக் பாஸையே Dude செல்லம் இதெல்லாம் யார் கேட்டால், யார் சொன்னது சபரீசன் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் தான் சார் சொன்னேன். யார்? எஃப்ஜே. எஃப்ஜே சொல்கிறார், சார் நான் தான் சார் சொன்னேன். சரி எஃப்ஜே ஸ்டாண்டப். சரி எதுக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க? ம் எனக்கு புரியலை. அதாவது நானே பிக் பாஸையே பிக் பாஸ் தான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் பிக் பாஸை Dude இதெல்லாம் யார் கேட்டால் ம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி கேட்கிறார். இல்லை சார் சும்மா பழைய எபிசோடில் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க அதில் ஒரு ஆழ்ந்து சிந்தித்து அது ஒரு அது ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பேசியிருப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் பிக் பாஸை பிக் பாஸ் மட்டும்தான் சொல்லணும், வேறு எதுவுமே நீங்கள் அன்வான்டாக செல்லம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பிக் பாஸ் உங்களுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் கொடுத்துச்சா? ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் பேசியிருக்கீங்க, ஏதாவது ரெஸ்பான்ஸ் கொடுத்துச்சா? இல்லை சார் அப்படிலாம் கொடுக்கல. அப்போவே தெரிய வேண்டாமா அந்த பிக் பாஸ்க்கு பிடிக்கல, நம்மளை எப்படி சொல்கிறது, பிக் பாஸ்க்கு பிடிக்கல அப்படின்னு தெரிய வேண்டாமா? அதாவது என்ன இடத்துக்கு வந்தாலும் ஒன்று கத்தனை கடந்து அல்லது பிரச்சனையை க்ரியேட் பண்ணணும். மக்கள் பார்த்துட்ருக்காங்க எஃப்ஜே, நீங்கள் பேசுகிறது எல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. முப்பது செகண்ட் சிரிப்பாங்க, ஆனால் உங்களுடைய டாஸ்க்கு தான் வெரி இம்பார்ட்டண்ட். உங்களோட கேம், அதாவது எங்கள் வீட்டுக்குள்ளே இத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னா இவ்வளோ பேருக்குள்ள டாஸ்கில் யார் வின் பண்ணுறா, அடுத்த வாரத்தில் யார் வரப்போகிறா, அடுத்த வாரத்தில் யார் வெளியே போக போகிறான்னு மக்கள் தீர்மானிப்பாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேது கொஞ்சம் அட்வைஸ் பண்ணார். ஏன்னா எல்லாமே பண்ணுற தப்பு. சரி இந்த வாரம் அட்வைஸ் பண்ணிட்டார், சரி இந்த அடுத்த வாரத்தில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி மக்கள் நம்ம கொஞ்சம் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸில் எப்படிலாம் சேஞ்ச் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் விட்டுட்டு கொஞ்சம் போகிறதுக்குள்ளே நம்ம ரம்யா ஜோ சைலண்ட்டாக பேசுகிறாங்க. ஏய் கொஞ்சம் சைலண்ட்டாக பேசு அப்படின்னு. அங்கே அவர் பார்த்துட்டு இருக்காரு, இப்போ தான் திட்டி முடிச்சுட்டு போனார். அதுக்குள்ளே இவங்களே திருப்பியும் அதே மாதிரி தான் நீ சைலண்ட்டாக பேசு அப்படின்னு. அப்போ அவங்க எப்படின்னு நமக்கு தெரியல. பட் வரக்கூடிய நாட்களில் அவங்க இப்போ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு அதை நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுவோம் மக்களே. ஸோ நெக்ஸ்ட்டு தான் முக்கியமான ஒரு விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா நாமினேஷன். ஸோ லா யார் வெளியே போக போகிறா அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். யார் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போகிறான்னு அதில் தெரிஞ்சிடும். ஸோ மக்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.